நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதிக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்கல்ல, அந்த டாக்டர் வந்து ஆதியை பார்க்க வீட்டுக்கே வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் வந்து பாரதி வந்து அவங்கள பார்த்து உண்மையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாரதி வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த சீனில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ண அந்த சார் வந்து பாரதி வந்து எனக்கு எல்லாமே ஓகேன்னு தோணுது, அவங்கள வந்து இந்த வேலைக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. உடனே ஆதி சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்லிடுறாங்க. பக்கத்தில் அந்த மேடம் இருக்காங்கள்ல, அவங்களும் வந்து எனக்கும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அந்த மேடம் சொல்லிடுறாங்க. ஸ்வேதா மட்டும் எனக்கு இதில் வந்து உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் மேடம் உங்களுக்கு மட்டும் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை சார் அவங்க வந்தோடனே அவங்ககிட்ட கான்ஃபிடென்ஸே இல்லை, நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோம் சரின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்போம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து எனக்கெல்லாம் இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு போனாங்க. அப்படி ஒரு ஆளை வச்சுட்டு நம்ம எப்படி நம்ம வந்து வேலைக்கு கொடுக்க முடியும், நாளை பின்ன எதுவும் பிரச்சனைனா பயந்துட்டு ஓட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மேடம் எனக்கு வந்து அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது, ஃபஸ்ட்டு வந்து அவங்க வேறு ஏதாவது காரணத்துக்காக தான் வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம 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 போர்டு கவுன்சிலில் மூணு பேர் வந்து ஓகே சொன்னதுனால மெஜாரிட்டியாக இருக்கும், அதனால் வந்து அவங்க செலக்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து செலக்ட் பண்ணிடுறாரு. நமக்கு நம்ம ஸ்வேதாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, மூஞ்சி அப்படியே பயங்கரமான கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வீட்டில் வந்து அறிவுக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அப்பா எதுவுமே சரியில்லைப்பா நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னமாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அறிவு கேட்காரு. உடனே கம்பெனியில் நடந்த விஷயத்தெல்லாம் அறிவுக்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பார்த்தா பக்கத்தில் வந்து அங்கிட்டு வந்து ஆதியும் பாரதியும் வந்துடுறாங்க. டக்குன்னு பேச்சை நிப்பாட்டிடுறாங்க. நம்ம ஸ்வேதா வந்து ஆதிக்கிட்ட போய் மாமா நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஸ்வேதா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நீங்கள் வீட்டிலேயே சொல்லியிருக்கலாம்ல, பாரதி தான் இந்த இன்டர்வியூ இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் அவங்கள டேரெக்டாகவே வந்து வேலையில் சேர்த்துருக்கலாம்ல, அதை விட்டு எதுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி பண்ண வச்சு அதுக்கடுத்து வேலைக்கு எடுக்கணும், நம்ம எதுக்கு இன்டர்வியூ இன்டர்வியூ எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் கிடையாது, தேவையில்லாமல் உனக்கு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கா ஸ்வேதா, எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது. அவங்க வந்து தற்செயலாக தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க சரியா, அது மட்டும் இல்லாமல் அவங்க நான் செலக்ட் பண்ணலை, அவங்க போர்டு கவுன்சிலில் இருக்கிறவங்க தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதை மைண்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து நம்ம ஆதி வந்து கிளம்ப மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கடுத்து பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் என்னமோ நான் வந்து ஆதியை வச்சு தான் அந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு வேணால் நான் ஒன்று சொல்கிறேன், நான் நாங்கள் வேலை பார்க்குற வரைக்கும் ஆதி என்னோடய ஹஸ்பண்டுன்னு அந்த அந்த கம்பெனிக்கு யாருமே யாருக்குமே தெரியாது, நான் என்னோடய திறமையால் வந்து நான் முன்னேறி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சபதம் விட்டுட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு ஆதிக்கு வந்து கோவம் வந்துடுது. ஆதி வந்து கோவப்பட்டு மேலே போய் கோவத்திலே படுத்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவனுக்குள்ளே வந்து நம்ம பா பாரதி வந்து வாங்க ஆதி சாப்பிட போகலாம், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஆதி வந்து கண்டுக்காத மாதிரி அவங்க பாட்டில் எனக்கு என்னன்னு படுத்திருக்காங்க. ஆதி உங்ககிட்ட தான் பேசுகிறேன், வாங்க எனக்கு பசிக்குதுன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அமைதியாகவே இருக்காங்க. இப்போ என்ன பேச போகிறீங்களா இல்லையா, அவங்கள என்ன வெத்தலை பாக்கு வச்சு தான் அழைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எதுவுமே கண்டுக்கிறாமல் ஆதி பாட்டில் படுத்திருக்காங்க. சரி இருங்க நான் சோறு இங்கேயே போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நம்ம பாரதி வந்து கிளம்ப போகிறாங்க. டக்குன்னு வச்சு நீங்கள் எதுக்கு எனக்கு சோறு போட்டு வரணும், பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நான் எதுக்கு சோறு போ சோறு போட்டு வரணுமா, நீங்கள் சாப்பிடவும் வர மாட்டீங்க, சோறும் போட்டு வந்தாலும் வேணாம்னு சொல்கிறீங்க, எதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து கேட்காங்க.
உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அன்றைக்கி கீழே என்ன சொன்னீங்க, என் ஒய்ஃபுன்னு நீங்கள் என்ன சொல்ல மாட்டேன்னு சொல்கிறீங்க, இப்போ என்ன என் ஒய்ஃபுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கம்பெனியில் வேலை பார்த்தா அங்கே என்ன உங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் தேவையில்லை ஆதி, எனக்கு நான் என்னோடய வேலையை நம்புறவ, அதனால் வந்து நான் என்னோடய வேலையை வச்சு தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன், அதே மாதிரி நான் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் அங்கே வேலைக்கு வர்றது பிடிக்கல பாரதி அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. ஏன் பிடிக்கலை அப்படின்னு பாரதி கேட்காங்க. ஆமாம் நீங்கள் வந்து எம்டி சீட்டில் உட்கார வேண்டிய ஆள், இங்கே வந்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன எந்த சீட்டாக இருந்தால் நான் கீழே இருந்து வேலை பார்த்து படிப்படியாக எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு நான் வந்து எம்டி ஆகணும்னு நினைக்கிறேன். உங்களோட ஆசை என்ன? நான் வந்து கம்பெனியில் வந்து வேலை பார்க்கணும்னு ஆசை தானே, இப்போ என்ன கம்பெனியில் தானே வந்து வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. கம்பெனியில் வேலை பார்க்கணும்னு ஆசை தான், ஆனால் நீங்கள் வந்து ஒரு சாதாரண லேபராக கிடையாது, கம்பெனியோட எம்டியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஒன்றும் ரொம்ப நாள் ஆக போகிறது கிடையாது, இன்னும் கொஞ்ச நாள் தான். கண்டிப்பாக வந்து நான் எல்லா வேலையுமே கற்றுக்கிட்டு நானும் ஒரு நாள் உங்கள்கிட்ட வந்து எனக்கு எம்டி சீட்டு கொடுங்க, நான் உங்கள்கிட்ட கேட்க தான் போகிறேன், அப்போ நீங்கள் வந்து எனக்கு கொடுத்து தான் ஆகணும் பாதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, இருந்தாலும் நீங்கள் வந்து கம்பெனியில் வந்துக்கிட்டு என்னை வந்து ஒரு ஹஸ்பண்டாகவே பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்பெனியில் எப்படி பார்க்க முடியும், கம்பெனியில் நீங்கள் வந்து பாஸ், வீட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட், இங்கே நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொன்னாலும் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்சிட்டு உடனே முத்தம் கொடுக்க போகிறாங்க. ஆதி பேசாமல் இருங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஆதியும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நானும் பசியில் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே நம்ம பாரதிக்கு வந்து வெக்கமாயிடுச்சு. வெக்கம் விடுங்க விடுங்க ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நவர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து கீழே வந்து நம்ம அறிவு எல்லாமே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம டாக்டர் வந்துடுறாரு. நம்ம ஆதிக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணார்ல, அந்த டாக்டர் வந்துடுறாரு. டாக்டர் வந்தோடனே வணக்கம் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிறார். ஆ வணக்கம், நான் வந்து ஆதியை பார்க்கலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் சொல்லாமல் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டாக்டர் வந்து சொல்கிறாரு, ஓ அப்படியா சார், அப்புறம் நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, எதுனாலும் எங்கள் வீட்டுக்கு சொல்லிட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்திருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறார். இல்லை சார் திடீர்னு வந்துட்டீங்களே அதான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சும்மா அந்த பக்கம் வேலையாக வந்தேன் அதான் வந்தேன், ஆதி வேறு என்னை வந்து அவரோட கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தார், அதனால் வர முடியல, அதனால் ஆதியை பார்த்து விஷ் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி வீட்டில் யாரும் இல்லையா, எம்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் கேட்காரு. ஆமாம் சார் எல்லாம் வெளியில் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாரு. டக்குன்னு பார்த்தா அவங்க பொண்ணு ஸ்வேதா வந்துடுறாங்க. என்ன என்ன சார் எல்லாம் வெளியில் போயிருக்காங்கன்னு சொன்னாங்க, ஸ்வேதா வந்திருக்காங்கன்னு சொன்னோடனே ஐயோ மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா ஆதி வந்துடுறாரு. என்ன ஆதி இருக்கார் அப்படின்னு சொன்னோடனே அவர் வேலைக்கு போயிருப்பார்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்லி சமாளிக்காரு. அதுக்கடுத்து ஆதி வந்து கை கொடுக்காரு. கை கொடுத்துட்டு சாரி ஆதி, என்னால் உங்கள் கல்யாணத்துக்கு வர முடியல, அதனால தான் இப்போ வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதனால் என்ன சார் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. சரி உங்கள் ஒய்ஃப் எங்கே, உங்கள் ஒய்ஃபை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி சார் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து மேலே பாரதி கூப்பிட போயிடுறாங்க. கீழே வந்து இவங்க வேறு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அறிவு வேறு ஐயையோ அந்த டாக்டர் வேறு இப்படி ஒட்டி ஒட்டி வச்ச மாதிரி சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இருக்காரே, போக மாட்டேக்காரேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம இப்போ மேலேருந்து ஆதி வந்து பாரதி கூப்பிட்டு வந்துடுறாங்க. பாரதி பார்த்தோன்னே இவருக்கு வந்து பயங்கரமான ஷாக்கு, ஐயையோ வாசுவோட ஹஸ்பண்டை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதாவது கவலையிலே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு வந்து த பாரதி வந்து கரெக்டாக கேட்டுறாங்க, சார் நான் உங்களே பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே டாக்டருக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில, ஐயோ இவ வேறு கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை எங்கேயுமே பார்க்கலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நவண்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே வந்து அறிவு வந்து டாக்டரை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. வெளியில் வந்தோடனே டாக்டர் வந்து அறிவு பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. ஐயோ என்னையா பண்ணி வச்சிருக்க, இப்படி பார்த்து அவங்கள போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, யாரை வந்து கல்யாணத்தை யாரை வந்து இந்த இனிமேல் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவளே கொண்டு வந்து உங்கள் வீட்டு மருமகளாக்கி வச்சிருக்கீங்க என்னையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டர் எனக்கே தெரியாது, நிச்சயதார்த்தம் பண்ணுறப்ப தான் எனக்கு தெரிஞ்சு, அதுக்கடுத்து நான் கல்யாணத்தை நிறுத்த எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. என்னமோயா இதுக்கு மேலே வந்து எதுவுமே வந்து வெளியில் தெரியாமல் பார்த்துக்கோ, இல்லைன்னா என்னோடய லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து போயிடுறாங்க. மேலே வந்து ஆதி பாரதி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து என்ன ஆதி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்டோன்னே, இல்லை நம்ம காட்டு கொடுத்தவங்க நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடுங்க, உங்களுக்காக வேணால் நான் அவங்கள வந்து தேடி கண்டுபிடிச்சி உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஆதி வந்து அமைதியாகவே யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.